மார்னிங் ரஷ்ஷில் டப்பு டிப்புன்னு ஒரு சூப்பர் ஹெல்தி அண்ட் டேஸ்டியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னா இந்த சுண்டல் சாதம் ஒரு பெஸ்ட் ஆப்ஷனுங்க. நைட் மறக்காமல் சுண்டல் மட்டும் ஊற வச்சிட்டிங்கன்னா மார்னிங் சட்டு போட்டுன்னு இந்த சுண்டல் சாதம் ரெடி பண்ணி கொடுத்துடலாம். ஹெல்தியும் கூட, கண்டிப்பாக லஞ்ச் பாக்ஸ் காலியாக தான் வரும். ஃபர்ஸ்ட் மசாலா ரெடி பண்ணிடலாம். இதுக்கு 5 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகா, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. குக்கரில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அரை டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஃபுல்லாக நெய்லேயே செய்கிறதுனால செய்யலாம். கூடவே பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ, கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துட்டு அரைச்ச பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, கட் பண்ணி வச்சிருக்கிற கொத்தமல்லி, புதினா, காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு மிளகாத்தூள், கொஞ்சமாக மட்டும் கரம் மசாலா, தேவையான அளவுக்கு உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தொக்கு பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா 4-5 விசில் விட்டு வேக வச்சிருக்கிற சுண்டல் இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூடவே சுண்டல் வேக வச்ச தண்ணி 1.5 கப் நான் சேர்த்துருக்கேன். 1 கப் பாஸ்மதி அரிசி நான் யூஸ் பண்ண போகிறதுனால. இது நீங்கள் பாஸ்மதி அரிசி தான் யூஸ் பண்ணி செய்யணும் இல்லை, வீட்டில் நார்மலாக நீங்கள் யூஸ் பண்ணுற சாப்பாட்டு அரிசி கூட சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சு அரிசி தெரியும் போது கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு மூடி போட்டு 2 விசில் விட்டிங்கன்னா சூப்பரான சுண்டல் சாதம் ரெடி ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.